ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், 24/1/2026க்கான பம்பருக்கான ஒரு கணிப்பு தான் பார்க்க போகிறோம். பம்பரில் வந்து போன டைமு ஸோ ஏசி நம்பரு ஒரு நாள் தள்ளி இங்கே ஏசி நம்பர் வந்திருக்கும். ஸோ இந்த ஏசி நம்பரு ஒரு நாள் தள்ளி ஏசியில் வந்திருக்குன்னா 52க்கு 52. ஸோ இந்த பி போர்டு அதுவும் பவர் வச்சதுக்கு தான் எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். அதாவது 572 பி போர்டில் பவர் வச்சுருப்பான் பாருங்கள். ஒன்று நிறுத்தணும், இல்லைன்னா பவர் வைக்கணும். 7க்கு 2ன்னு வச்சுருப்பான். அடுத்தது ஏசி நம்பரு ஃபுல் பவர்னு வந்திருக்கணும். ஏன்னா பவருக்கு பவர் தானே வரணும். ஆனால் ஸ்ட்ரைட்டாக கொண்டு வருவான். 52 ஸ்ட்ரைட்டாக வந்திருக்கும். இப்போ அடுத்தது இதை பவர் வச்சதுனால இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஏசி நம்பர் ஒரு நாள் தள்ளி இங்கே பி போர்டுக்கு வரணும். ஸோ அதில் வந்து சி போர்டில் 2 இருக்குங்களா? இந்த 2 இதுக்கு முன்னாடி பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே 2 இருக்குது. இந்த 2 எடுக்கக்குள்ளே என்ன பண்ணியிருப்பேன்னா இந்த நம்பர் தான் எடுத்துருக்கணும். 672 672ன்னு வந்திருக்கணும். ரெண்டை நவத்துக்குள்ளே எப்பயுமே கிராஸும் எடுப்போம். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த கிராஸில் 452. ஸோ இந்த 452 வந்து பார்த்திங்கன்னா 542ன்னு கொண்டு வந்துட்டான். ஸோ 542 வந்துருச்சுங்களா? இப்போ அடுத்தது இந்த மேல் நம்பரை எடுக்கணும். இங்கே இருக்கிறது என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா 67ன்னு இருக்குது. ஏபிக்கு 67ன்னு வரணும். ஸோ ஏபிக்கு 67 வரணும். அப்போ சி போர்ட்லேருந்து ஏ போர்டுக்கு, சி போர்ட்லேருந்து ஏ போர்டுக்கு 5 வந்திருக்குன்னா, ஸோ இந்த மேல் நம்பர் இருக்குது பார்த்தீங்களா 26 பிசிக்கு வரணும். அப்போ இன்றைக்கி இந்த பேட்டர்னை பொறுத்த வரைக்கும் 676 626ன்னு வரணும். ஸோ இந்த பேட்டர்னை பொறுத்த வரைக்கும் 676 626 வரணும். இந்த பேட்டர்னை பொறுத்த வரைக்கும் ஒரு 6ஆம் நம்பர் வர வாய்ப்பு இருக்குது. 6ஆம் நம்பர் எப்படின்னா அங்கே ஏ போர்டில் 852 825ன்னு ஏ போர்ட்லேருந்து ஏ போர்டுக்கு மேட்ச் ஆகுதுன்னா, உள் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு இந்த நம்பர் 562 542ன்னு எடுத்துகிட்டு வந்துட்டான். ஒரு 6ஆம் நம்பர் பி போர்டுக்கு வரணும். ஸோ 6ஆம் நம்பர் ஏன் நான் சொல்கிறேன்னா 1க்கு 6 பவரு, 7க்கு 2 பவரு, 4க்கு 9 பவர்னு வைக்கணும். 9ன்னு வச்சு 9 வந்து 6ஆக எப்பயுமே திருப்போம். இப்போ ஆல் போர்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பம்பர் சார்ட்டை பொறுத்த வரைக்கும் 6ஆம் நம்பரு ஸ்ட்ராங்காகவே வர வாய்ப்பு இருக்குது. அப்படி 6ஆம் நம்பர் வருதுன்னா இங்கே பாருங்கள், இங்கேருந்து சி போர்ட்லேருந்து 526ன்னு இருக்குது சி போர்டில். 526 இங்கே பாக்ஸில் திருப்பினா 562. அப்போ 542ன்னு வந்ததுனால பி போர்டு 6 வரணும். பட் ஆல் போர்டு 6 வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுவும் டபுள்ஸாக வரணும். அப்படி டபுள்ஸாக வந்துச்சுன்னா நான் சொன்ன மாதிரி இந்த ரெண்டாம் நம்பர் எடுத்து இங்கே சி போர்டில் வைக்கல இந்த 67 ஏபிக்கு வரணும். அப்போ சி போர்டுலேருந்து ஏ போர்டுக்கு அஞ்சாம் நம்பர் இங்கே வந்ததுனால ஏ போர்டுக்கு மேலே இருக்கிற நம்பரு பிசிக்கு வரணும். அப்போ ஒரே நம்பராக 626 676. இதை வந்து பவர் வச்சு நீங்கள் உங்களோட கணிப்பு எப்படி வருதுன்னு பாருங்கள். அப்படி வந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள், வரத்துக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இந்த பம்பர் சார்ட்டை பொறுத்த வரைக்கும் இதுதான் பேட்டர்ன். அப்போ இதே ஏசி நம்பரு 52க்கு ஒரு நாள் தள்ளி 52 வருதுன்னா ஏசி நம்பர் 85க்கு ஒரு நாள் தள்ளி 85 உதாரணத்துக்கு வரணும். ஸோ இதிலேருந்து 825லேருந்து 2 நம்பர் வரணும். அப்போ ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி சி போர்ட்லேருந்து 2 நம்பர் மேட்ச் ஆகுது. ஓகேங்களா? 252 542. ஸோ இந்த மாதிரி மேட்ச் ஆனால் ஒன்று இந்த கடைசியில் எடுக்கணும். ஸோ 655ன்னு இருக்குது, அதை எடுக்கணும். அப்படி இல்லைனால் சி போர்டு கணக்கை வச்சு 875 எடுக்கணும். இதுலேயுமே 8 5 இருக்குது. இதை நான் ஏன் சொல்கிறேன்னா டெய்லியும் வர சார்ட்டு பிரகாரமே நல்ல ஒரு பேட்டர்னாக அமையுது, பார்ப்போம். ஸோ டெய்லியும் சார்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஸோ இந்த பேட்டர்னை பொறுத்த வரைக்கும் பிசி ஒரு 66 வர வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 69 69 முடிக்கக்குள்ளே இதை வந்து ஒரு நம்பர் பவர் வச்சு 66ன்னு 64ன்னு எடுத்துகிட்டு வரணும். ஏன்னா வீக்லி சார்ட்டில் 64 கணக்கு வரதுனால பிசி ஒரு 64 வருதா பாருங்கள். வந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி சி போர்டுக்கு நான் சொன்ன மாதிரி சி போர்ட்லேருந்து 140 ஒன்றாம் நம்பரை வச்சுக்கிட்டால் சி போர்ட்லேருந்து கிராஸ்லேருந்தையும் எடுப்பான், சி போர்டையும் எடுப்பான். ஒன்றாம் நம்பர் எடுக்கக்குள்ளே 140ன்னு வரணும். 140க்கு 137 ஒன்றை வச்சுட்டான். இப்போ அங்கே க்ளோஸ் பண்ணக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா பிசி, அதாவது அடுத்த நாள் டபுள்ஸு ரெண்டு நம்பருமே வந்தால் 40ன்னு வந்திருக்கணும். 45 ஒன்று ஒவ்வொரு நம்பராக இறக்குறான்னா அந்த 140ஐ க்ளோஸ் பண்ணணும் 140ன்னு. இப்போ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒன்றாம் நம்பரு நாலாம் நம்பரே மறுபடியும் ஒன்று, இந்த 140 மட்டும் கணக்கு வச்சுக்கோங்க. 140 இங்கேயும் க்ளோஸ் ஆகலை. அடுத்ததும் 140ன்னு சி போர்டு 0 வச்சு க்ளோஸ் பண்ணணும். 140 வரல. அதுக்கு அடுத்தது 1ல் ஆரம்பித்து மறுபடியும் 4 வச்சுருக்கிறான்னா மறுபடியும் சி போர்டு 0 வர வாய்ப்பு இருக்குது. அப்படி பவர் வச்சா 5, 5ஓ 0வோ வந்துச்சுனால் இங்கே பார்த்தீங்கன்னா 45, 3 நாள் தள்ளி 45, மறுபடியும் 3 நாள் தள்ளி 45ன்னு வரணும். ஸோ ஒரு நாள் முன்னாடி அட்வான்ஸாகவே அந்த 45ஐ எடுத்துகிட்டு வரணும். ஆனால் இதில் சி போர்டு ஸ்ட்ராங்காகவே நம்மளுக்கு வர்றது 7 2 வருது பார்த்தீங்களா? அதை பேஸ் பண்ணால் நீங்கள் ஒரு நம்பர் கெஸ் பண்ணுறீங்கன்னா இப்போ ஏ போர்டு கெஸ் பண்ணாலும் சரி, சி போர்டு கெஸ் பண்ணாலும் சி போர்டில் எங்கே இருக்கோ அதை பார்த்தோமா நம்மளுக்கு ஈஸியாகவே எடுத்துடலாம். இப்போ சி போர்டில் 0 இருக்குங்களா? இந்த 0வை மேலே இருக்கிற நம்பர் 0 94ன்னு இருக்குது. நம்ம ஏ போர்டு 0 கணிச்சிருந்தோமா அதை பவர் வச்சு ஈஸியாகவே எடுத்துருக்கலாம். அந்த ஒரு நம்பர் கணிக்கிறதால தான் விஷயமே. அப்போ சி போர்டுக்கு இன்றைக்கி 5 வர வாய்ப்பு இருக்குது. அப்படி 5 வந்துச்சுனால் ஃபஸ்ட் எடுத்தோடனே சி போர்டில் எங்கே 5 இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா 875ன்னு இருக்குது. ஸோ இதை தான் இன்றைக்கி ஸ்ட்ராங்காகவே பவர் வச்சு இந்த பேட்டர்னை பொறுத்த வரைக்கும் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்புறம் ரெண்டு பேட்டர்ன் பார்த்துருக்குறோம். ஏபிசிக்கு மறுபடியும் நான் வந்து பார்த்தீங்கன்னா பிசி 69 பிசி 69ன்னு வருதுன்னா பவரில் முடிக்கணும். ஒன்று, இந்த 69க்கு உள்ளே என்ன இருக்குது பார்த்தீங்கன்னா 20 இருக்குது. ஸோ பிசிக்கு 20 வரணும். ஃபுல் பவர் 75, ரெண்டுக்குமே மேட்ச் ஆகுது. ஓகேங்களா? ஏன்னா பம்பர் சார்ட்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா பி போர்டு 7 2 வர மாதிரி இருக்குது. ஸோ இதுலேயுமே 7 2. அப்போ பிசி 70 75 25 இந்த மாதிரி வரணும், 20ன்னு வரணும். ஸோ ரெண்டு பேட்டர்னை பொறுத்த வரைக்கும் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த 64 சொன்ன பார்த்தீங்களா, அது வீக்லி சார்ட்டில். ஸோ வீக்லி சார்ட்டில் 745 வந்த ரிசல்ட்டு 745ஓட க்ளோஸ் பண்ண மாதிரி கணக்கு வருதுன்னா இதுக்கு முன்னாடி இதே பேட்டர்னில் ஆனால் ஒரு வாரம் தள்ளி கொண்டு வந்திருப்போம். பார்த்தீங்கன்னா 167 617. அப்போ இந்த எண்டில் இருக்கிற 982 வந்து பார்த்திங்கன்னா அடுத்த நாள் வந்திருக்கணும். வரலைன்னா ஒரு வாரம் தள்ளி அடுத்த வாரம் வந்திருக்கு. ஸோ இதை தான் நம்ம ஒரு நாள் இந்த வீக்லி சார்ட்டை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு வாரம் தள்ளி அடுத்த வாரம் கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அதே கான்செப்டில் 264ன்னு இருக்குது. நம்ம ஆல்ரெடி பிசிக்கு வந்து அங்கே பம்பரில் வந்து 26 பிசிக்கு வரணும். அது ஏபிலேயும் வைக்கலாம். அப்போ இது ரெண்டுக்குமே மேட்ச் ஆகுது. ஓகேங்களா? ஸோ இந்த 264 ஒரு சான்ஸ் எடுத்துக்காங்க, வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏபி பிசியும் தனித்தனியாக நம்பர் கொடுத்துருக்கேன். ஏபியில் 62 67 26 இந்த மாதிரி வரலாம். பிசிக்கு A to Z அப்படிங்கிற ஒரு சார்ட் ஆப் தான் பார்க்க போகிறோம். ப்ளே ஸ்டோரில் போய்ட்டு அப்படி போட்டு சர்ச் பண்ணிங்கன்னா வரும். ஸோ ஃபஸ்ட் எடுத்த உடனே வரும். இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. நான் ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணிட்டேன். ஓப்பன் பண்ணிங்கன்னா அப்படி தான் வரும். Result, chart, prediction, ABC board எல்லாமே தனித்தனியாக வந்துடும். வின்னிங் ப்ரூஃபு எல்லாமே ஃபஸ்ட்டு சார்ட்டு பார்த்துருவோம். உள்ள சார்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உடனே உடனே அப்டேட் பண்ணிடுவாங்க. ஸோ அதில் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஸோ அதெல்லாம் வின்னிங் ப்ரூஃப். அவங்க வந்து இதிலே வந்து கெஸ்ஸிங் கொடுப்பாங்க. அதெல்லாம் வின்னிங் ப்ரூஃபு. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணிக்கலாம். வேணுங்கிறீங்க இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. 26 வரணும் அல்லது 76 கூட வரலாம். ஆனால் நான் வந்து பார்த்திங்கன்னா அந்த சி போர்டு 5 இன்றைக்கி கொஞ்சம் டெய்லி சார்ட் பிரகாரம் வரதுனால 75 தான் மெயினாக கொடுத்துருக்குறேன். ஸோ பிசியில் 26, 64, 75, 70, 65, 264, 626, 676, 873, 875, 873 யார் கொடுத்துக்கிறேன்னா அது ஒரு பேட்டர்னில் வருது. சி போர்டு 3 ஒரு சான்ஸ் இருக்குது. அதனால் 873, 875, சி ஆல் போர்டு 6, சி board 5 வர வாய்ப்பு இருக்குது. அந்த 875 மார்க் பண்ணணும் பார்த்தீங்களா, அதை வந்து பவர் வச்சு எடுத்துகிட்டு வரலாம். ஸோ நான் ஸ்ட்ரைட்டாகவே கொடுத்துருக்குறேன். ஏன்னா 2 டைம் பவரில் தான் வந்திருக்கு. ஸோ அந்த டைம் எடுத்தால் ஸ்ட்ரைட்டாக எடுக்கலாம். 875 ஒரு சான்ஸு. ஏன்னா போன வாரம் போன பம்பரில் வந்து ஏசி நம்பர் அப்படியே வந்துச்சு. ஏசி நம்பர் அப்படியே வரணும். அதை பவர் வச்சு எடுத்துகிட்டு வரலாம். பட் ஸ்ட்ரைட்டாகவும் வரலாம். இது உங்கள் கணிப்பில் ஒத்து வந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.